ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/12/1982. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு சட்டம், விதி மற்றும் வரதானம். இன்று அனைத்து அன்பான குழந்தைகளின் அன்பிற்கான பிரதிபலனை கொடுப்பதற்காக பாப்தாதா சந்திக்க வரவேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முழு உலகத்தில் குழந்தைகளினுடைய அன்பின் நினைவின் ஓசை பாப்தாதாவின் வதனத்தில் இனிமையான இசையின் ரூபத்தில் வந்து சேர்ந்துடுச்சு. எப்படி குழந்தைகள் அன்பின் பாடலை பாடுறாங்களோ அதே மாதிரி பாப்தாதாவும் குழந்தைகளின் குணங்களின் பாடலை பாடுறாங்க. எப்படி இந்த மாதிரியான பாப்தாதா முழு கல்பத்திலும் கிடைக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்தாதாவும் குழந்தைகளை பார்த்து இந்த மாதிரியான குழந்தைகள் முழு கல்பத்தில் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தந்தை மற்றும் குழந்தைகளின் இனிமையான ஆன்மீக உரையாடலை கேட்டுக்கொண்டே இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தந்தை மற்றும் நீங்கள் இணைந்த ரூபத்தில் இருக்கீங்க இல்லையா? இந்த சொரூபத்தை தான் சகஜ யோகி அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க. யோகா செய்கிறவங்க அல்ல, ஆனால் எப்பொழுதும் இணைந்த, அதாவது உடன் இருப்பவங்க. அந்த மாதிரியான நிலையை அனுபவம் செய்கிறீங்களா அல்லது கடுமையாக முயற்சி செய்ய வேண்டியிருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குழந்தை பருவத்தில் என்ன உறுதிமொழி கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க. உடன் இருப்போம், உடன் வாழ்வோம், உடன் செல்வோம். இந்த உறுதிமொழி கொடுத்தீங்க இல்லையா? உறுதியாக நீங்கள் சாகார பாலனைக்கு உரிய ஆத்மாக்கள். தன்னுடைய பாக்கியத்தை நல்ல முறையில் சோதிச்சு பாருங்க மற்றும் புரிஞ்சிக்கிங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பாப்தாதாவினுடைய எதிரில் தாதா ராம் மற்றும் சாவித்திரி சகோதரியின் லௌகிக குடும்பம் அமர்ந்திருக்குது. இந்த மாதிரி கோடியில் சிலர் பாக்கியத்தை உருவாக்குபவருடைய எதிரில் தொடர்பில் வர்றாங்க. இப்போ நேரம் வரும்பொழுது இந்த தன்னுடைய பாக்கியம் நினைவில் வரும். ஆதி பிதாவை அடைவது அப்படிங்கிறது தான் பாக்கியத்தின் உயர்ந்த அடையாளம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எப்பொழுதும் உடன் இருப்பவராக, நிரந்தர யோகி, எப்பொழுதும் சகஜ யோகி, பறக்கும் கலையில் செல்பவராக, எப்பொழுதும் பரிஸ்தா சொர்பமாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இன்று கிறிஸ்மஸ் பெரிய நாள், கிறிஸ்துமஸை கொண்டாடுவதற்காக அழைச்சிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. பெரியதிலும் பெரிய தந்தையுடன் பெரியதிலும் பெரிய பெரிய நாள் மற்றும் சந்திப்பை செஞ்சிட்ருக்கீங்க. பெரிய நாள் அப்படின்னா பண்டிகை நாளை எப்பொழுது பெரிய நாளை கொண்டாடுறீங்க அப்படின்னா தீய நாட்கள் முடிவடைஞ்சிடுது. இன்றைய நாள் மட்டும் கொண்டாடுவதாக இருக்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஆனால் எப்பொழுதும் கொண்டாடணும். அதாவது ஊக்கம் உற்சாகத்தில் எப்பொழுதும் இருப்பது. அழியாத தந்தை, அழியாத நாள், அழியாத கொண்டாட்டம். பெரிய நாள் கொண்டாடுவது அப்படின்னா தன்னை நிரந்தரமாக பெரியதிலும் பெரியவராக ஆக்குவது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. கொண்டாடுவது மட்டுமல்ல, ஆனால் ஆவது மற்றும் ஆக்குவது. அனைத்து ஆத்மாக்களுக்கும் பெரிய நாளின் பரிசாக என்ன கொடுப்பீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எந்த ஆத்மா தொடர்பில் வந்தாலும் அவங்களுக்கு ஈஸ்வரிய ஆன்மீக அன்பு, சக்தி, குணம், அனைவருக்கும் சகயோகம் கொடுப்பதற்கான லிஃப்டின் கிஃப்டை கொடுங்க. அதன் மூலமாக பிராப்தியின்மை எதுவும் இல்லை அப்படின்னு அனுபவம் செய்யும் அளவுக்கு சம்பன்னமாக ஆயிடணும். அந்த மாதிரி பரிசை கொடுக்க முடியுமான்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் சம்பன்னமாக இருக்கீங்களா? மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு முதல்ல தன்னிடம் சேமிப்பு இருந்தது என்றால் தானே கொடுக்க முடியும், இல்லையா? நல்லது. இன்றோ பரிசு கொடுப்பதற்கும் பரிசை பெறுவதற்காக வந்திருக்கீங்க இல்லையா? வாங்க மட்டும் செய்வீங்களான்னு பாபா கேட்குறாங்க. கொடுப்பது மற்றும் பெறுவதில் மகிழ்ச்சி வருதா அல்லது பெறுவதில் மட்டுமான்னு கேட்குறாங்க. வள்ளலுக்கு கொடுக்க வேண்டுமா அல்லது பெற வேண்டுமான்னு கேட்குறாங்க. தந்தையும் ஏன் பெற்றுக்கொள்கிறார் நீங்கள் கொடுப்பதை? பல கோடி மடங்காக்கி பரிவர்த்தனை செய்து கொடுப்பதற்காக தந்தைக்கு என்ன தேவை இருக்குது? தந்தையிடம் இருப்பதே குழந்தைகளுக்கு கொடுப்பதற்காகத்தான். எனவே தந்தை வள்ளலாகவும் இருக்கிறார், உருவாக்குபவராகவும் இருக்கிறார், வரமளிப்பவராகவும் இருக்கிறார். எந்த அளவு தந்தை குழந்தைகளின் பாக்கியத்தை தெரிஞ்சிருக்கிறாரோ அந்த அளவு குழந்தைகள் தங்களுடைய பாக்கியத்தை தெரிஞ்சுக்கல. இந்த பாக்கியத்தின் நாள் எப்பொழுதும் சக்திசாலியாக ஆக்கும் நாள் என்பதை எப்போதும் நினைவில் வைங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இது முழுமையாக அதிர்ஷ்டம் நிறைந்த பொறுப்பில் இருக்கும் விதையின் காரணமாக மரம் வளர்ந்து கொண்டே இருக்குது. மேலும் ஆத்மாவினுடைய சிரேஷ்ட விருப்பங்கள் முழு பரிவாரத்துக்கும் லிஃப்டின் கிஃப்ட் ரூபத்தில் கிடைச்சிருக்குது. ஏன்னா தூய்மையான சுத்த ஆத்மாவாக இருந்தது. ஆகினால தூய்மையின் நீர் பிரத்யக்ஷ பலன் கொடுக்குது. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சாகார ரூபத்தில் பொறுப்பில் இருக்கும் மாதா சாவித்திரி அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. மாதா குருவாக ஆனார். உடன் தந்தையும் லிஃப்டின் கிஃப்டை கொடுத்தார். இப்போ இந்த குடும்பம் என்ன செய்யணும்? தந்தையை பின்பற்றி நடக்கணும் இல்லையா? இதில் எதையும் விட வேண்டியது இருக்காது, பயப்படாதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. இரட்டை வெளிநாட்டு குழந்தைகளும் வந்து சேர்ந்துட்டாங்க. பாப்தாதாவும் இப்போ வெளிநாட்டினர் தான். பிரம்ம பாபாவும் வெளிநாட்டினராக வெளிநாட்டினரோடு சந்திப்பு செய்வது எவ்வளோ நல்ல விஷயம். பாப்தாதாவுக்கு அனைத்து குழந்தைகளினுடைய, அதிலும் கூட விசேஷமாக பொறுப்பில் இருக்கும் இரட்டை வெளிநாட்டு குழந்தைகளின் ஒரு விசேஷமான விஷயத்தை பார்த்து மகிழ்ச்சி ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த விஷயம்? வெளிநாட்டு குழந்தைகளின் விசேஷமாக சந்திப்பதற்கான ஆர்வம் பாப்தாதாவிடம் இன்று விசேஷ ரூபத்தில் வந்து சேர்ந்தது. இந்த உலகத்தின் கணக்குப்படி கூட இன்றைய நாள் விசேஷமாக வெளிநாட்டினருடையது என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. டோலி இனிப்பு சாப்பிட்டுட்டீங்களா அல்லது இனிமேல் தான் சாப்பிடணுமான்னு பாபா கேட்குறாங்க. பாப்தாதா இனிப்பை உண்ண கொடுத்து கொடுத்து இனிமையாக ஆக்கிவிடுகிறார். நீங்களும் இனிமையானவர்களாக ஆக்கிட்டீங்க தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. நாலாபுறங்களில் இருந்தும் வந்திருக்கும் குழந்தைகளுக்கு, மதுபனிவாசி குழந்தைகளுக்கு பாப்தாதா அன்பின் பிரதிபலனாக எப்பொழுதும் இணைந்த, அதாவது எப்பொழுதும் உடன் இருப்பதற்கான வரதானம் மற்றும் ஆஸ்தியை கொடுக்கிறாங்க. நீங்கள் இரட்டை அதிகாரிகள், ஆஸ்தியும் கிடைக்குது, வரதானமும் கிடைக்குது. எங்காவது எப்போதாவது கடினமாக அனுபவம் ஆகுது அப்படின்னா வரமளிக்கும் வள்ளலின் ரூபத்தை நினைவில் கொண்டு வாங்க. வரமளிக்கும் வள்ளல் மூலமாக வரதான ரூபத்தில் பிராப்தி ஆகிறதுனால கடினமும் சுலபமாக ஆயிடும். மேலும் பிரத்யட்சமாக பிராப்தியினுடைய அனுபவமும் ஏற்படும். இன்றைய நாளின் விசேஷ ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைங்கன்னு பாபா சொல்கிறாங்க. 3 வார்த்தைகளை நினைவில் வைங்க. விதி, சட்டம் மற்றும் வரதானம். விதி மூலமாக சுலபமாக சித்தி சொரூபமாகிடுவீங்க. சட்டத்தின் மூலமாக உலகை படைப்பவர் மற்றும் வரதானத்தினால் வரதானி மூர்த்தி ஆகிடுவீங்க. இந்த 3 வார்த்தைகளும் எப்பொழுதும் சக்திசாலியாக ஆக்கிக்கொண்டே இருக்குங்கிறாங்க பாபா. நல்லது. நாலாபுறங்களின் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பெரியதிலும் பெரிய தந்தையின் பெரியதிலும் பெரிய குழந்தைகளுக்கு அனைவரையும் சம்பன்னம் ஆக்கக்கூடிய மாஸ்டர் உருவாக்குபவர் வரதானி குழந்தைகளுக்கு மாயாவுக்கு விடை கொடுத்ததற்காக வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இந்த வாழ்த்தின் கூடவே இன்று விசேஷ ரூபத்தில் குழந்தைகளுக்கு ஊக்கம் உற்சாகத்துக்காகவும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அனைவருக்கும் யார் ஸ்தூலமாகவும் ஒளி வடிவ உடல் மூலமாகவும் எதிரில் இருக்காங்களோ அந்த மாதிரி அனைத்து எதிரில் இருக்கும் குழந்தைகளுக்கு மிகுந்த அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க பாப்தாதா. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதி தாதியுடன் பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, உங்கள் இருவரையும் பார்த்து பாப்தாதாவுக்கு என்ன நினைவு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. உலகத்தினுடைய கண்களாகவோ இருக்கவே இருக்கீங்க, ஆனால் முதல்ல தந்தையினுடைய கண்களின் மணியாக இருக்கீங்க. கண் பார்வை இல்லை அப்படின்னா உலகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆகையினால பாப்தாதாவும் கண்ணின் மணிகளை ஸ்தாபனை காரியத்தில் அந்த மாதிரியே விசேஷ ஆத்மாக்களாக பார்க்குறார். செய்விப்பவரோ செய்து கொண்டிருக்கிறார், ஆனால் செய்பவர்களாக குழந்தைகளை கருவியாக ஆக்குகிறார். செய்பவர் செய்விப்பவர் என்ற இந்த வார்த்தையிலும் தந்தை மற்றும் குழந்தைகள் இணைந்திருக்கிறாங்க இல்லையா? கைகள் குழந்தைகளுடையது மற்றும் வேலை தந்தையினுடையது. உதவிகரம் கொடுப்பதற்கான பொன்னான வாய்ப்பு குழந்தைகளுக்கு தான் கிடைச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய காரியம் கூட எப்படி அனுபவமாகுது? செய்விப்பவர் செய்வித்து கொண்டிருக்கிறார் என்று அனுபவமாகுது இல்லையா? கருவியாக்கி நடத்தி கொண்டிருக்கிறார். மனதிலிருந்து இந்த ஒளிதான் எப்பொழுதும் வெளிப்படுது. பாப்தாதாவும் குழந்தைகளின் ஒவ்வொரு காரியத்திலும் செய்விப்பவர் ரூபத்தில் எப்பொழுதும் துணையாக இருக்கிறார். உடன் இருக்கிறாரா அல்லது சென்று விட்டாரா? கண்ணாம்பூச்சி விளையாட்டு விளையாடினீங்க, விளையாடுவதை கூட குழந்தைகள் மூலமாகத்தான் செய்வோம் இல்லையா? விளையாட்டில் என்ன நடக்கும்? கை தட்டப்பட்டது மற்றும் விளையாட்டு தொடங்கியது. இதுவும் நாடகத்தின் கைத்தட்டப்பட்டது. மேலும் கண்ணாமூச்சி விளையாட்டு தொடங்கியது. இப்போ இனிமையான வீட்டின் கதவுகளை எப்பொழுதும் திறக்கப் போகிறீங்க. எப்படி மாநாடு நடத்த வேண்டிய நாளை நிர்ணயம் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான நிகழ்ச்சியை தயாரிக்கலை இல்லையா?
இப்படி மாநாடு நடத்த வேண்டிய நாளை நிர்ணயம் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான நிகழ்ச்சியை தயாரிக்கவில்லையா? கதவை திறப்பதற்கு முன்பு தேவையானவற்றை தயார் செய்வீங்களா, அல்லது அதையும் தந்தை தான் தயார் செய்யணுமான்னு கேட்குறாங்க. அது தயாராக இருக்குதா? பிரம்ம பாபாவோ ஏற்கனவே எவரடியாக இருக்கிறாங்க. இப்போ உடன் செல்பவர்களும் எவரடியாக ஆகணும். 8 மணி மாலையை உருவாக்க முடியுமா? இப்பொழுது உருவாகுமான்னு கேட்குறாங்க. முதல்ல 8 மணி மாலை தயாராகிடுச்சு அப்படின்னா பிறகு பின்னால் உருவாக வேண்டிய மாலை தயாராகிவிடும். 8 மணிகள் எவரடியா? பெயரை எடுத்து எழுதி அனுப்புங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அனைத்தையும் சோதனை செய்து ஆம் சரி என்று சொல்லலாம். இதைத்தான் எவரடி என்று சொல்வதுன்னு சொல்கிறாங்க பாபா. தந்தை விருப்பமானவர், பிராமண பரிவாரம் விருப்பமானது, மேலும் உலக சேவையும் விருப்பமாக இருக்குது. இந்த 3 விசேஷங்களும் எப்பொழுது இருக்குமோ அப்போ எவரடி அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறாங்க பாபா. முதலில் கங்கணம் தயாராகும், பிறகு பெரிய மாலை தயாராகும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. சாவித்ரி சகோதரியோட அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, தன்னுடைய குப்த வரதானங்களை பிரத்யட்ச ரூபத்தில் பார்க்குறீங்களா அப்படின்னு, நான் யார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சேவைக்கு தகுதியானவர்களுடைய பட்டியலில் தன்னுடைய எண் முன்னுக்கு இருக்குது என்று நினைக்கிறீர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. சேவையினுடைய பலனிற்கு பொறுப்பாளராக ஆனீங்க, இருந்தும் விதைதான் பொறுப்பாளர் அப்படின்னு சொல்வோம் இல்லையா? சேவைக்கு தகுதியானவர் பட்டியலில் மிகவும் முன்னுக்கு இருக்கிறீங்க. சில நேரம் மட்டும் தன்னை மறந்துடுறீங்க. பாப்தாதாவே சுவிகாரம் செய்கிறாங்க அப்படின்னா, ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா வேறு என்ன வேணும்? அனைவருடைய சேவை ஒரே மாதிரி இருப்பதில்லை. வகை வகையான ஆத்மாக்கள், வகை வகையான சேவைக்கான முறைகள் இருக்குது. அதிகம் யோசிப்பதனால ஒன்றுமே நடக்காது, தானாக நடக்கும். தன்னை எப்பொழுதும் தந்தையின் நெருக்கமான ரத்தினம் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்கிறாங்க பாபா. பிறந்ததிலிருந்தே நீங்கள் அதிகாரி, பிறந்ததிலிருந்தே மிக வேகமாக சென்றீங்க இல்லையா? பிறந்ததிலிருந்தே நெருக்கத்தில் இருப்பதற்கான வரதானம் கிடைத்தது. சாகார பாபாவுடன் அருகாமையில் இருப்பதற்கான வரதானம் எத்தனை பேருக்கு கிடைத்தது அப்படின்னு நினைக்கிறீங்க என்றால், அந்த மாதிரி வரதானிகள், அதாவது வரம் பெற்றவங்க தேடினாலும் கஷ்டப்பட்டு தான் கிடைப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ஆகையினால தந்தையினுடைய அருகாமையில் இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முன்னேறி சென்று கொண்டே இருங்க. எவ்வளோ நடக்குதோ அது நன்மை நிரம்பியது, யோசிக்காதீங்க. எந்த எண்ணமும் இல்லாமல் இருங்க. தந்தை எப்பொழுதும் துணைவனாக இருப்பார் என்று தந்தையிடமிருந்து உறுதிமொழி இருக்குது. தன்னுடைய எண்ணத்தையும் தந்தையிடம் விட்டுடுங்க. சேவை அதிகரிக்குமா அல்லது அதிகரிக்காதா அது தந்தைக்கு தெரியும். அதிகரிக்கலை அப்படின்னா நீங்கள் பொறுப்பல்ல, தந்தைக்குத்தான் பொறுப்பு. அந்த அளவு கவலையின்றி இருங்க. நீங்களோ தந்தையின் எதிரில் உங்களுடைய எண்ணத்தை வச்சிட்டீங்க தான் இல்லையா? அப்படின்னா பொறுப்பு யாருடையது? நீங்கள் கண்டெடுக்கப்பட்டவங்க. எவ்வளோ அன்போடு தந்தை தேடினார். முதன் முதல்ல சேவைக்கான ரத்தனங்களை முழு உலகத்திலிருந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகையினால அதை மறக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. சாவித்திரி சகோதரியினுடைய லௌகிக குடும்பத்தினரோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் இரட்டை ஆஸ்தியின் அதிகாரிகள் தான் இல்லையா அப்படின்னு. லௌகிக தந்தையினுடைய சிரேஷ்ட எண்ணத்தின் கஜானா கிடைச்சது, மேலும் பரலௌகிக தந்தையினுடைய ஆஸ்தியும் கிடைச்சது, ஆன்மீக தந்தையின் ஆஸ்தியும் கிடைச்சது, மூவருடைய ஆஸ்தியும் சேர்ந்தே கிடைச்சது. மூன்று தந்தையினுடைய விருப்பங்களின் தீபமாக இருக்கீங்க. பொதுவாக குழந்தைகளை குலத்தின் தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலத்தினுடைய தீபமாகவும் ஆகியிருக்கீங்க. ஆனால் கூடவே உலகினுடைய தீபமாக ஆகுங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் நெற்றியில் பாக்கியத்துடைய நட்சத்திரம் மின்னிக்கிட்டு இருக்குது. பாப்தாதாவும் அந்த மாதிரி தைரியம் வைக்கும் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே உதவி செய்கிறாங்க. எப்பொழுதெல்லாம் எண்ணத்தை வச்சிங்களோ தந்தை ஆஜராக ஆயிடுறாங்க. தந்தை மேலே அனைத்து காரியங்களுடைய பொறுப்பில் நடக்கும். விட்டுட்டீங்க அப்படின்னா காரியம் எப்படி நடக்கும் என்று பாபாவுக்கு தெரியும். நீங்கள் எப்பொழுதும் டபுள் லைட் பரிஸ்தா ட்ரஸ்டியாகி இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் லேசாக இருப்பீங்க. சுத்தமான இதயம் இருந்தால் விரும்பியது கிடைக்கும். சிரேஷ்ட எண்ணங்களினுடைய வெற்றி அவசியம் இருக்கும். ஒரு சிரேஷ்ட எண்ணம் குழந்தைகளுடையது, மேலும் 1000 சிரேஷ்ட எண்ணங்களினுடைய பலன் தந்தை மூலமாக கிடைச்சிடுது. ஒன்றிற்கு 1000 மடங்கு கிடைச்சிருது. இப்போ தந்தையிடமிருந்து என்ன கஜானா கிடைச்சிருக்குதோ அதை அனைவருக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. மகாதானி ஆகுங்க. உங்ககிட்ட யார் வந்தாலும் காலியாக செல்லக்கூடாது. ஞானத்தினுடைய அஸ்திவாரம் போடப்பட்டிருக்குது. அந்த விதை தான் இப்பொழுது பலன் கொடுக்குங்கிறாங்க பாபா. நல்லது. விடைபெற்று செல்லும் நேரம் அனைத்து குழந்தைகளுக்காக பாப்தாதா அன்பு நினைவுகளை ஒளி நாடாவில் பதிய வைத்தார். நாலாபுறங்களிலும் இருக்கின்ற அனைத்து அன்புக்குரிய குழந்தைகளின் அன்பு நினைவுகளையும் வாழ்த்துகளையும் பெற்றோம்.
பாப்தாதாவுடன் அனைத்து குழந்தைகளும் இதய சிம்மாசனதாரிகள். யார் இதயத்தில் இருக்கிறாரோ அவரை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு பாபா கேட்குறார். ஆகையினால எப்பொழுதும் குழந்தைகள் உடன் இருக்கிறாங்க, மேலும் உடன்தான் இருப்பாங்க, உடன்தான் செல்வாங்க. பாப்தாதா அனைத்து குழந்தைகளுடைய இதயத்தின் ஊக்கம், உற்சாகம், மேலும் சேவையில் ஏற்படும் வளர்ச்சி மற்றும் மாயாவை வென்றவர் ஆவதினுடைய செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் மகாவீர் மகாவீரனாகி வெற்றி கொடியை பறக்க விட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால பாப்தாதா அனைவருக்கும் வெற்றிக்கான வாழ்த்துக்களை கொடுக்கிறார், பாராட்டுகளை கொடுக்கிறார். எப்பொழுதும் பெரிய தந்தையுடன் பெரியதிலும் பெரிய நாளை ஊக்கம் உற்சாகத்துடன் கழித்து கொண்டிருக்கீங்க. மேலும் எப்பொழுதுமே பெரிய நாளை கொண்டாடிக்கிட்டே இருப்பீங்க. விசேஷமாக என்னுடைய பெயரில் அன்பு நினைவு வந்தது என்று ஒவ்வொரு குழந்தையும் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குழந்தைக்கும் பெயரையும் சேர்த்து பாப்தாதா எதிரில் பார்த்து கொண்டே சந்தித்து கொண்டே அன்பு நினைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு மூலமாக என்னுடையது என்பதனுடைய ராயல் ரூபத்தை அகற்றக்கூடிய விலகி இருக்கும் அன்பானவராக ஆகுக. விலகி இருக்கும் அன்பானவராக ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு மூலமாக என்னுடையது என்பதனுடைய ராயல் ரூபத்தை அகற்றணும் அப்படின்னு. நேரத்தின் அருகாமைக்கு ஏற்ற மாதிரி தற்சமயத்து வாயு மண்டலத்தில் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் பிரத்யக்ஷ ரூபத்தில் இருப்பது அவசியம். அனைத்து உறவு தொடர்பில் எந்த அளவு விலகி இருக்கீங்களோ அந்த அளவு அன்பாக இருப்பது என்பது தான் யதார்த்த வைராகிய உள் உணர்வின் அர்த்தம். யார் விலகியும் அன்பாகவும் இருக்கிறாரோ அவர் ஒரு கருவியாகவும் பணிவாகவும் இருப்பார். அவரில் நான் நான் என்று இருப்பது ராயல் ரூபத்தில் அதிகரிச்சிருச்சு. இது என்னுடைய வேலைதான், இது என்னுடைய இடம்தான், எனக்கு இந்த அனைத்து சாதனங்களும் பாக்கியத்தின் அனுசாரம் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரியான ராயல் ரூபத்தின் நான் எனது அப்படிங்கிறத முடிவு கட்டுங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: பரசிந்தனை, அதாவது மற்றவை மற்றவர்களினுடைய சிந்தனை, அந்த பிரபாவத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா நல்ல சிந்தனை செய்யுங்க, மேலும் நற்சிந்தனையாளராக ஆகுங்க. நல்ல சிந்தனை மற்றும் நற்சிந்தனையாளராக ஆனால் பரச்சிந்தனையிலிருந்து விடுபட்டுட்டலாம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.